ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த சுக்கராச்சாரியார்னு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, மீன சுக்கிரன். அதாவது மீனத்தில் வந்து சுக்கிரன் உச்சம் அடைவார். சுக்கிரன் தான் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்க்க, எப்படி சனியை வந்து ரொம்ப எதிர்பார்க்கிறோமோ அதுபோல சுகபோகத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருகின்ற காரணத்தினால துவைச்சு எடுக்கிறதுல சனி கெட்டிக்காரர்னு சொன்னால் அள்ளி அதாவது சுகத்தை அள்ளி கொடுப்பதில் வந்து சுக்கிரன் கெட்டிக்காரர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சனியை எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறோமோ அது போல சுக்கிரனையும் அனைவரும் எதிர்பார்ப்பது சகஜம். வாழ்க்கையில கொஞ்ச நாளாவது சுகத்தை அனுபவிக்க முடியாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. எப்போதும் சுகம் உடையவர்கள் ஒரு விரல் விட்டு எண்ணிடலாம். சுகமே இல்லாதவர்கள் வந்து கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அப்பப்ப சுகம் கிடைக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் இருப்பாங்க. இது உலகத்துல வந்து இது இயற்கையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. இப்ப வந்து சுக்கிரன் வந்து மீனத்துல ஏறுறார். மீனத்துல ஏறக்கூடிய சுக்கிரன் உச்சம் அடைவார். அது விரோதி வீடு தான். சுக்கிரனுடைய சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வீடானவர் வந்து குரு பகவானுடைய வீடு தான். இந்த குருவின் வீடு எதிரிக்கு எதிரி வந்து உச்சத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. இதுதான் கிரகங்களினுடைய வினோதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சூட்சுமங்கள், சூட்சும வினோதங்கள் அப்படின்னு. இது வினோதங்களை நம்ம விவரிக்கிறது வந்து வேற, அது பாடம் நடத்தும் போது நம்ம பார்க்கணும். இப்போ வந்து நம்ம பேசுறது வந்து பலாபலன்களுக்கு என்ன அப்படிங்கிறது. இந்த மீனத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் வக்கரமாகவும் செய்ய போறார். ஆகையினால மீன உச்ச சுக்கிரனுடைய தில்லாலங்கடி கூத்துக்கள் அப்படிங்கிறதுல நம்ம பார்க்குறோம். என்னென்ன தில்லாலங்கடி பண்ண போறாரு, யார் யாருக்கெல்லாம் சுகத்தை கொடுக்க போறாருங்கிறது தான் முக்கியம். இப்போ இந்த லாக்டவுன் டயத்தில் ஒரு காலகட்டத்தில், லாக்டவுன்ல இல்லை, அது வந்து அந்த மின்சார தடை அதிகமாக இருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு ரெண்டு தம்பதிகள், அதாவது ஒரு தம்பதிகள் வந்து பெட்ரோல் பெட்ரோல் ப பல்கில் பெட்ரோல் போடுறாங்க. ஹெல்மெட்டோட போகிறார், ஹெல்மெட்டோட போய் பெட்ரோல் போடுறார். அந்த மனைவியை வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு, ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு பெட்ரோல் போடுறாரு. அது பின்ன அந்த அப்போ வந்து இறக்கி விட்டுட்டு போடுறாங்க. இப்போ எல்லாம் அப்படி இல்லை, அப்படியே ஸ்டைலாக உட்காந்த மாதிரி அப்படியே போட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து அந்த இரவு நேரம்ங்கிறதுனால கொஞ்சம் நிப்பாட்டிட்டு அப்படி போட்டுட்டு போகிறாங்க. அடுத்து இன்னொரு தம்பதிகள் வந்து எதிர்முனையிலிருந்து வர்றாங்க. அவங்களும் அதே போல் ஓரமாக நிப்பாட்டிட்டு பெட்ரோல் போட்டு போய்கிட்டு இருக்கும்போது வண்டி இப்போ போட்டுட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது என்ன மச்சான் ரூட்டு மாதிரி போகிறீங்க அப்படின்னு பின்னால் இருந்து குரல் கொடுக்குறா மனைவி.
மச்சானா வித்தியாசமாக இருக்குதே, நம்மளை அத்தான்னு தானே சொல்லுவா அப்படின்ட்டு ஒரு வண்டியை மெதுவாக ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு கீழே இறங்கி பார்க்குறாரு. இது அவர் மனைவி கிடையாது, வேற. நீ எப்படிம்மா அங்கே வந்து ஏன் வண்டியில் வந்த, நீங்கள் யாருங்க அப்படின்னு அவளும் பதறிப்போனான். இந்த ஓரத்தில் இப்படி நடக்குது, அந்த ஓரத்தில் இன்னொரு இடத்துல அவங்க இன்னொரு தம்பதிகள் வந்து என்ன மச்சான், என்ன ம என்ன அத்தான் இப்படி ஓட்டுறீங்க, வேற மாதிரி ஓட்டுறீங்க அப்படின்னு அவ கேட்குறான். அவரும் விக்கிச்சு போய் ஓரமாக நிப்பாட்டி பார்க்கும்போது பெண் மாறி போயிருக்குது. ஆஹா, நீ யாருமா நீ யாருமான்னு கடைசியில் ரெண்டு பேரும் சே மறுபடியும் பெட்ரோல் பல்கை வந்து அந்த மாதிரி தங்களுடைய மனைவியை வந்து தாங்களே அப்போ ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து நல்ல நேரம், அதனால் அப்படியெல்லாம் ஆயிக்கிடுச்சு. நல்லவர்கள் அப்படி மாறிக்கிட்டாங்க, சரி பண்ணிக்கிட்டாங்க. இந்த கூத்து, இந்த மாதிரி கூத்துக்கள்லாம் நடக்கிறது வந்து சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்தாங்கன்னா அந்த மாதிரி சில விளையாட்டுகளெல்லாம் விளையாடி காட்டிடுவாங்க. அந்த இடத்துல வந்து இரவு நேரம் அது ஒரு அத்வான காடு சம்பந்தப்பட்டது போல உள்ளதெல்லாம் சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லியே பேப்பரில் பார்த்துருக்குறோம், நியூஸ் பேப்பர்லாம் படிச்சிருக்கிறோம். இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது இந்த சுக்கிரன் ராகு இவங்களுடைய விளையாட்டுக்கள் அப்படின்னு அர்த்தம். சரி, இதாவது சாதாரண மேட்டர்னு இதை சாதாரண மேட்டர்னு எடுக்க முடியாது. அதே போல் இதை விட கொஞ்சம் மாற்றங்கள், நிறைய பெரிய மாற்றங்கள்லாம் சில இடங்கள்ல நடந்திருக்கு. அக்காவை தாலி கட்ட போயிருப்பார், கடைசியில் தங்கச்சி வந்து உட்கார்ந்துருப்பா, க தாலி கட்ட வேண்டிய சூழ்நிலை ஆயிரும். சில இடங்கள்ல வந்து காதலன் வந்த அந்த தாலி கட்ட போகிற நேரத்தில் காதலன் வந்து கூட்டிட்டு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்திருக்கு. இப்படியெல்லாம் சில மாற்றங்கள், அதாவது அதிரடியான மாற்றங்கள், மனதுக்கு தாங்க முடியாத சில சம்பவங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர்கள் வந்து இந்த சுக்கிரனோடு ராகுவும் சேர்ந்துச்சுன்னா, இப்போ மீனத்துக்கு வரக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மீனத்தில் ராகுங்கிறவர் இருக்கிறார், ராகு இருக்கிறாரு, அவருடனே சுக்கிரன் போய் சேர்றாரு உச்சத்தில். உச்சத்தில் சேர்றது மட்டுமில்ல, வக்ரமாகிறாரு, அஸ்தமனமாகிறாரு. இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து புதனும் வந்து சேர்ந்துருந்தாரு, அடுத்து சூரியனும் வந்து சேர்ந்துருந்தார். ஆக நான்கு கிரக கூட்டணிகள் அப்படிங்கிற கணக்கில் வரும். இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அந்த மாதிரி எல்லாம் ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். இப்போ நம்ம சுக்கிரனை மட்டும் என்ன அப்படிங்கிறது சுக்கிரனுடைய தில்லாலங்கடி வேலைகளில் வந்து அவருடைய பாதசார வாரியாக கொஞ்சம் என்னன்னு பார்த்துருவோம். குரோதி வருஷம் தை மாதம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஆங்கிலத்தில் கணக்கு பார்த்தோம்னா இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பகல் மணி பத்து மணி நாற்பத்தோரு நிமிஷம் அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சுக்கிர பெயர்ச்சி, அதாவது மீன ராசியிலே பெயர்ச்சி அடைகிறார். மீன சுக்கிர பெயர்ச்சி ஆகிறது.
முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உத்திரட்டாதி ஒன்றில் பிரவேசம். நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உத்திரட்டாதி ரெண்டில் பிரவேசம். எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரட்டாதி மூன்றில் பிரவேசம். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உத்திரட்டாதி நான்கில் பிரவேசம். பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரேவதி ஒன்றாம் பாதத்தில் சுக்கிரன் பிரவேசிக்கின்றார். இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரேவதி ரெண்டில் பிரவேசம். பத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகல் ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் ரேவதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சுக்கிரன் வக்கரிக்கின்றார். பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரேவதி ஒன்றில் வக்கர சுக்கிரன். இருபத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்து விடுகிறார். வக் வக்ராஸ்தமனம், வக்கரத்தில் இருக்கிறார், அஸ்தமனம் அடைஞ்சிருக்கிறார், வக்ராஸ்தமனம். இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உத்திரட்டாதி நான்கில் வக்ராஸ்தமனம். இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரட்டாதி மூன்றில் வக்ராஸ்தமனம். முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஒன்பது மணி பதின பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் கிழக்கே வந்து உதயமாகிறார், வக்கர நிலையோடு உதயமாகிறார். ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உத்திரட்டாதி ரெண்டில் வக்கிரம். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் வக்கிரம். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் நாலாம் நாள் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருந்தார். வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதி பயணமாக இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரட்டாதி ரெண்டில் பயணம். ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரட்டாதி மூன்றில் பயணம். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரட்டாதி நான்கில் பயணம். பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரேவதி ஒன்றில் பயணம். பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரேவதி நட்சத்திரம் ரெண்டில் பயணம். இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரேவதி மூன்றில் பயணம். இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத் ரேவதி நான்கில் பயணம். முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பகல் ஒன்பது மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அளவில் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது மேச சுக்கிர பெயர்ச்சியாக போயிருந்தார். ஆக கூடி இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை மீன உச்ச சுக்கிரனுடைய தில்லாலங்கடி கூத்துக்களை வந்து என்னென்ன பண்ண போறாருங்கிறது ஒவ்வொரு ராசி ரீதியாக நாளை முதல் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.